எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளின் நன்மக்களை எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு, குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை. இந்த ஒரு தலைப்பை பற்றி நான் அதை பேச போகிறேன். இப்போ நாம் எதற்கெடுத்தாலும் பிறரை குறை சொல்லி குற்றம் சொல்லி அவங்களோட உறவுகளை நாம் முறிச்சுக்கிறோம். இப்போ எனக்கு நிறைய உறவுக்காரங்கள் இருக்காங்க. எனக்கு நிறைய இடத்துல நிறைய நேரத்தில் எனக்கு அவங்க நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட உறவுக்காரங்க ஏதோ ஒரு சில நேரத்தில் என்னை பற்றி ஏதோ ஒரு சிறு சிறு குறை சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் இவங்களை வெறுக்கலாமா? இவங்களை நான் இந்த உறவுலேருந்து நான் விலகி இருக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். இப்போ குற்றம் பார்க்க சுற்றம் இல்லைன்னு சொல்லும்போது இதுக்குள்ள எவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பாருங்களேன். இப்போ நமக்கு நேற்று நல்லவங்களாக இருந்த ஒரு உறவுக்காரங்க இன்னைக்கு நமக்கு பகையாளியாக ஆயிட்டாங்க. அப்போ நாம் இவங்க மேலே குறை சொல்லி தெரியலாமா? ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்க இந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஆனால் நேற்று அவங்க நமக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணினாங்க, அதை நாம் மனசில் வச்சுக்கிறணும். அதை மனசில் வச்சுக்கிட்டு அவங்கள பற்றி நாம் குறை சொல்லக்கூடாது. இன்னும் ஒரு சில மக்கள் எப்படின்னா, ஒருத்தரிடம் குறை இருக்கவே செய்யாது, அவங்கள்ட்ட குறையே இருக்காது. ஆனால் குறைகள் தேடி தேடி கண்டுபிடிப்பாங்க. ஏதாவது ஒரு குறை இருந்துராதா அப்படின்ட்டு கண்டுபிடிப்பாங்க. இதுவும் நமக்கு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு செயல் தான். இப்போ எனக்கு நிறைய உறவுக்காரங்கள் இருக்காங்க. இப்போ எனக்கு என் மனசுல தோணுது, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்க பொல்லாதவங்க, இப்படி நான் நினைக்கலாமா? நிச்சயமாக இதுவும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு செயல் தான். எல்லா உறவுக்காரர்களுமே நல்லவங்க தான். அவங்க யாருமே கெட்டவங்க கிடையாது. நம்ம கெடுதல் பண்ணவும் மாட்டாங்க. ஏன் கெடுதல் பண்றாங்க? அதாவது உறவுக்காரங்க நம்ம கெடுதல் பண்ணுவாங்களா? நிச்சயமாக அவங்க மனமறிந்து கெடுதல் பண்ணவே மாட்டாங்க.
நாம் வந்து அந்த மாதிரி தான் மனசில் நினைக்கணும். ஏதோ சூழ்நிலை சந்தர்ப்பம் நம்மளை ஏசிட்டாங்க பேசிட்டாங்க, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதை நம்ம மறந்துடணும், மன்னிச்சிடணும். அப்பெல்லாம் மன்னிச்சிட்டு நாம் உறவுகளைத்தான் நம்ம பேணணும். உறவுகள் இல்லாமல் இந்த உலகமே கிடையாது. உறவுகள் இல்லாமல் நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் இல்லை. நான் வந்து ஒரு வெளியூரில் இருக்கேன், என்னை சுற்றி உறவுகளே இல்லை. ஆனால் எனக்கு இங்கே ஒரு ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, விட முடியாமல் போகுது. முதலில் தகவல் எங்கே போய் சேரும்? யாருக்கு சொல்லுவாங்க? என்னுடைய உறவுக்காரங்களுக்கு தான் சொல்லுவாங்க. அவங்க தான் ஆல்ரெடி அடிச்சுக்கிட்டு ஓடி வருவாங்க. அதாவது நான் ரொம்ப விரும்பி நான் நேசிப்பது உறவுகளை மட்டும்தான். உறவுகளை விட இந்த உலகத்தில் வேறு எந்த செல்வமே எனக்கெல்லாம் பெருசு கிடையாது. அதாவது நான் இன்னைக்கு கண்ணீர் சிந்தினா எனக்கு கண்ணீர் சிந்தக்கூடிய, என்னுடைய கண்ணீர் பார்த்து கண்ணீர் சிந்தக்கூடிய உறவுகள் தெரியுமா? அந்த உறவுகளை விட வேறு என்ன வேணும் இந்த உலகத்தில் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த காசு பணம் இருந்தால் அந்த மாதிரி கண்ணீர் சிந்தாது. என்னுடைய முகம் பார்த்து நான் என் முகம் வாடி இருந்தா கூட என்னுடைய உறவுகள் வாடுவாங்க. இதுதான் உண்மையான உறவு. நிச்சயமா இப்படிப்பட்ட உறவுகள் தான் எல்லா மக்கள் கூடமே இருக்காங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு உறவுகளிலிருந்து விலகுறோம். உறவுகளை வெட்டி விட்டு நம்ம வாழ நினைக்கிறோம். அதில் எந்த சந்தோஷமுமே இருக்காது. உறவுகளை வெட்டிட்டு நான் ஒரு தனி மனுஷியாக வாழ்ந்தால் எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுது? அங்கே என்ன நிம்மதி இருக்கும்? அங்கே அதில் வந்து எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. உறவுகள் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்வதை விட இல்லாமல் போகிறதே பெரிதுன்னு நினைக்கிறேன் நான்லாம். கண்ணான உறவுகள், தங்கமான உறவுகள் அப்படி நம்ம மனசுக்குள்ள நினைக்கணும். இந்த ஒரு வரியை எடுத்துக்கோங்க நீங்க. குற்றம் பாக்கி சுற்றம் இல்லை. சுற்றம்டா யாரு? அப்போ நம்முடைய சொந்த பந்தங்கள். ஆனால் மக்களே, நம்முடைய குடும்பத்துக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ணக்கூடாது. நம்ம உறவுகளுக்குள்ள நெருக்கமாக இருக்கணும். அதாவது தெரியாம ஏதோ சிறு சிறு தவறுகள் நிகழ்ந்தாலும் ஒருவருக்கொருவர் அதை நாம் மறந்து மன்னித்து நாம் ஒற்றுமையோடு வாழணும். இது நம்முடைய வீட்டிலிருந்து ஆரம்பிக்கணும். வீட்டிலிருந்து ஆரம்பித்து நம்ம ஊரில் உள்ள எல்லோரும் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். நம்ம நாட்டில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். நம்முடைய மார்க்கத்திலும் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். இதுதான் என்னுடைய விருப்பம் என்று கூறி செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.